தோல்விங்கிறது வந்து ஆட்டத்தில் சகஜம்தான், வெற்றியும் தோல்வியும் சகஜம்தான். ஆனால் அது எப்படிப்பட்ட தோல்வி அப்படிங்கிறதுலாம் விஷயமே இருக்குது. ஒரு நேரத்தில் பயந்த காலம் போய் இப்போ எப்படா சென்னை கூட மேட்ச் வரும்னு வெயிட் பண்ணுறாங்க. எதுக்கு? ரெண்டு பாயிண்ட் ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்து நொண்டி குதிரை, இது மண் குதிரை, இதை நம்பிலாம் வந்து கரையேற முடியாது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. இங்கே தோனி வந்தாலே போதும், களத்தில் நின்னாலே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ எல்லாம் வந்து அந்த கிரேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது.
He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Match பார்க்கவே வெறுப்பாக இருக்குங்க. அந்த அளவுக்கு கேவலமாக ஒரு மோசமான ஒரு ஆட்டத்தை CSK வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. இதில் அஞ்சு முறை சாம்பியன் வேற. என்னங்கடா நடக்குதுன்னே தெரியல. நேற்று சேப்பாக்கத்தில் நடந்த போட்டிலாம் நமக்கெல்லாம் வந்து பார்க்க அவ்வளவு ஆத்திரமாக வருது. நமக்கு டிவியில் பார்க்குறதுக்கே இவ்வளவு நமக்கு கோபம் ஆத்திரம்லாம் வருது. இதை மெனக்கட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு டிக்கெட்டை எடுத்துட்டு அங்கே போய் கிரவுண்டில் உட்காந்து பார்க்குறவங்களுக்கு இது எப்படி இருக்கும்? அவங்கெல்லாம் நினச்சா நமக்கு ரத்த கண்ணீர் தான் வடியுது. அவ்வளோ ஒரு மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. என்னன்னே ஒன்றும் நமக்கு புரியல. தோல்விங்கிறது வந்து ஆட்டத்தில் சகஜம்தான், வெற்றியும் தோல்வியும் சகஜம்தான். ஆனால் அது எப்படிப்பட்ட தோல்வி அப்படிங்கிறதெல்லாம் விஷயமே இருக்குது. ஒரு மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடினாங்க பெங்களூர் கூட. ஜெயிக்கிறதுக்கான ஒரு இன்டென்டே இல்லை. சரி என்னத்தையும் ஆடிட்டு வெளியே போனால் போதும் அப்படிங்கிற நிலைமையில் ஆடினாங்க. இதெல்லாம் பார்த்தா ரசிகர்களுக்கு எப்படி இருக்கு? பேசாமல் டீமை கலைச்சிட்டு போயிருங்கடா அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. நம்மளும் எந்த அளவுக்கு தான் முட்டு கொடுத்து பார்க்கறது? நம்ம டீம் நம்ம டீம்னு ஒரு அளவுக்கு மேலே நம்மளாலே இது ஒன்றுமே செய்ய முடியாது, பேசாமல் டீமை கலைச்சிட்டு போங்கடான்னு சொல்கிற அளவுக்கு தான் இப்போ நிலைமை இருக்குது. அதுலேயும் வந்து நேற்று போட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிறாங்க. எங்கே? சேப்பாக்கத்தில். சேப்பாக்கத்தில் வந்து சென்னையை எவனாலையும் அடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வரலாறு இருந்தது போய் எவனாலும் ஈஸியாக வந்த உடனே சென்னையை அடிச்சு தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இப்போ ஆயிடுச்சு. எதிரணி டீமுக்குலாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆ சென்னையா, ஆ சூப்பர், ரெண்டு பாயிண்ட் நமக்கு ஈஸியாக கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சுங்க. ஒரு நேரத்தில் CSK பார்த்தா பயப்படுவாங்க, ஐயையோ இவங்கிட்ட எப்படா ஜெயிக்கிறது அப்படி பயங்கரமாக வியூகம்லாம் வகுப்பாங்க. ஆனாலும் ஒரு கதைக்கு ஆகாத அசால்ட்டா CSK அடிச்சு போயிட்டே இருப்பான். ஒரு நேரத்தில் பயந்த காலம் போய் இப்போ எப்படா சென்னை கூட மேட்ச் வரும்னு வெயிட் பண்ணுறாங்க. எதுக்கு? ரெண்டு பாயிண்ட் ஈஸியாக கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காக. இந்த அஸ்வின்லாம் பார்த்தா சேப்பாக்கத்தில் வந்து அஸ்வினும் ஜடேஜாவும் எப்பயுமே வந்து ஒரு துருப்பு சீட்டாக இருப்பாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எப்படா இவங்க பவுலிங் போட வருவாங்க, யாரு அஸ்வினையும் ஜடேஜாவையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலேயே அஸ்வின் போட வரும்போது நல்ல குதூகூலம் ஆயிடுறாங்க. மொத பாலே சிக்ஸ் அடிக்கிறான். போட்ட அஸ்வின் போட்ட எல்லா மேட்ச்லையும் மொத பாலே சிக்ஸ் போயிருக்குதான். சும்மா சொல்ல, நீங்கள் வேணா ரெக்கார்டை வேணா எடுத்து பாருங்க. அடி பின்னு பின்னு பின்னுறாங்க. என்னடா டெஸ்ட்டில் ஐநூறு விக்கெட்டுக்கு மேலே எடுத்த ஒரு பெரிய லெஜெண்டை மதிக்கவே மாட்டுக்காங்க.
எனக்கு என்னன்னு கேட்டால் இந்த அஸ்வின்லாம் ரிட்டையர்ட் ஆயிடுறது நல்லது அப்படின்னு சொல்லி தான் நமக்கு தோணுது. அஸ்வினை போய் பத்து கோடி ரூபா போட்டு எடுத்திருக்காங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரி இந்த ஜடேஜா, ஜடேஜாலாம் எதுக்கு இருக்கா அப்படின்னு தெரியல. கேட்டால் ஆல்ரவுண்டர். ஒரு நேரத்தில் ஜடேஜாவெலாம் வந்து இந்த குஜராத்துக்கு எதிராக வந்து ஒரு ஃபைனல் நடக்கும். கடைசி ரெண்டு பாலில் பத்து ரன் அடிக்கணும். மனுஷன் அஞ்சாவது பாலில் ஸ்ட்ரெயிட் சிக்ஸு, கடைசி பாலில் வந்து அப்படி லெக்கில் ஃப்ளிக் பண்ணி ஃபோர், ரெண்டு பாலில் பத்து ரன் அடித்து ஃபைனலில் ஜெயிக்க வச்சு சென்னையை சாம்பியன் ஆக்குவாப்புல. அப்படியே நமக்கெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப் ஆகும். ஜடேஜாவை நினைச்சு அப்படியே புலகாங்கித மாட்டேங்க மனசு. அப்படி தோனியும் ஜடேஜாவும் அப்படி கெட்டி பிடிக்கிறத வந்து இன்னைக்கு இன்னைய அளவு அதை காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ ஜடேஜாவை நினச்சா நமக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. நேற்றுலாம் வந்த உடனே ரெண்டாவது பால்ல அவுட் ஆகி போகிறாப்புல. பவுலிங் சுத்தமாக எடுக்கலை. என்னை கேட்டால் அந்த ரவீந்திர ஜடேஜா அந்த அஸ்வினிலாம் ஓரம் கட்டிட்டு விளையாடாமல் வெளியில் உட்காந்துருக்கிற யங் பிளேயர்ஸை கொண்டு வந்து உள்ளே இறக்கி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாவது கொடுக்கலாம். ஏன்னா இவங்க நல்லா தெரிஞ்சு போச்சு, இது வந்து நொண்டி குதிரை, இது மண் குதிரை, இதை நம்பிலாம் வந்து கரையேற முடியாது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. சரி, ருத்ராஜ் இருந்த வரைக்கும் ஜெயிக்க முடியல. ருத்ராஜ் ஒரு இன்ஜூர்டா போயிட்டாப்புல. தலை தோனி மறுபடியும் நேற்றைய போட்டியில் கேப்டனா வர்றாப்புலன்னு சொல்லிட்டு பயங்கர எதிர்பார்ப்புல இருந்தாங்க ரசிகர்களாம். ஆனால் புஷ்ஷுன்னு போயிடுச்சுங்க. ஆரம்பத்தில் டெவான் கான்வேயும் ரச்சின் ரவீந்திரா ஓரளவு ரன் அடித்தா மட்டும்தான் நல்ல ஸ்கோர் வருது. அவங்க படுத்தாங்க, அவங்க அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னா டோட்டலாக சோழி முடிஞ்சு போயிருங்க. இதுலையும் மொதல் வந்து ஒன்று ரெண்டு போட்டியில் கான்வேயை இறக்கலை. தோத்த உடனே என்ன ரசிகர்லாம் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கான்வேலாம் எப்படிப்பட்ட ஆள், ஒரு நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஓப்பனிங் பேர், அவரை இறக்காம என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆத்திரப்பட்டாங்க. உடனே கான்வேயை கொண்டு வந்தாங்க. கான்வேயை கொண்டு வந்து ஒன்று செல்ஃபு எடுக்கலை. ஒரு மேட்சில் ஆடுனாப்புல, அடுத்த மேட்ச்சில் ரிட்டையர்டு அவுட்டு முறையில் கான்வேயை வெளியேற்றினாங்க. அப்படித்தான் இருக்குது கான்வேயோடைய நிலைமை. எந்த பிளேயருமே ஒழுங்கு ஆடலை. அதுலேயும் ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, விஜய் சங்கர் இந்த மூணு பேர்த்தையும் டீமில் எதுக்கு வச்சிருக்காங்கன்னே தெரியல. மூணு பேருக்கும் அம்புட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. எந்த மேட்சுமே ராகுல் திரிபாதிலாம் அட்ட வேஸ்ட்டு. நேற்றுலாம் இம்பேக்ட் பிளேயராக இறங்குறாங்க. ஒரு மேட்சாவது ஆடுறான்னு பார்த்தா கிடையாது. விஜய் சங்கர் ஹிட் பண்ணவே முடியலை. போன மேட்சுக்கு முந்தின மேட்ச் ஓரளவு ஆடுனாப்புல. ஆனாலும் மற்ற டீமில் இருக்கிற ஒரு பயங்கரமாக ஹிட் பண்ணுற ஆட்கள் வந்து சென்னையில் யாருமே இல்லைங்கிறது வந்து நமக்கு ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி தான் வந்து தீபக் கூடலாம் அட்டை வேஸ்ட்டு. நான் என்ன கேட்குறேன், இந்த அவுடேட்டடாக கிடக்கிறவங்க எல்லாம் தூக்கி கொண்டு வந்து டீமுக்குள்ளே போட்டு அதை ஒரு டீம்னு செட் பண்ணி இவங்க விளையாட நினச்சா எப்படி ஆட முடியும்? தீபக் கூடலாம் ஃப்ரேம்லேயே கிடையாது. அதே மாதிரி கான்வேல அவங்க நேஷனல் டீம்லேயே எடுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொண்டு வந்து போட்டு இதை ஒரு டீம் ஆக்கி இதை ஜெயிக்கணும்னு நினச்சா வாய்ப்பே இல்லைங்க. அவ்வளோதான். இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து பிளே ஆஃபுக்கு போக முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இப்போ வந்து சென்னை ரசிகர்களே நம்பிக்கையை இழந்துட்டாங்க. இது வந்து இனிமே வேலைக்கு ஆகிற கதை இல்லை அப்படின்ட்டு. இனிமேல் பிளே ஆஃப் போகிறதும் ரொம்ப கஷ்டம்தான். என்னைய கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், இனி இந்த வந்து இந்த ஆடாதவங்களை ஃபுல்லாக தூக்கிட்டு வெளியில் ஒரு அஞ்சாறு பிளேயர் வந்து யங் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. வந்து அடிப்படை ரேட்டுக்கு வாங்கினா அன்கேப்டு பிளேயர்ஸ் இருக்கான். இவங்களை ஃபுல்லாக இறக்கி இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து யார் எப்படி ஆடுறாங்கிறதையாவது இனி டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா வந்து ஒன்றும் வந்து இனிமே வந்து பிளே ஆஃபுக்கு போய் உள்ளே போய் கப் அடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு தெரிஞ்சதுனால இந்த ஒரு முயற்சியாவது பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய அபிப்பிராயம் இருக்குது. அதில் நேற்று ஆடின ஒரு கேவலமான ஆட்டத்தில் எழுபது எண்பது ரனுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. கடைசி வரைக்கும் இந்த சிவம் துபே நின்று உருட்டுனதுனால தான் நூறு ரன்களையே கிராஸ் பண்ணுச்சு. இதில் ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா, சிஎஸ்கே டீமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் வந்து செமையாக விளாட்றாங்க. யார் எப்படி விளாண்டாலும் சரி தான். ஒன்று நூறு அகமது, இன்னொன்று கலீல் அகமது. ரெண்டு பவுலர்ஸ் அவங்க வேலையை தரமாக செய்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதே இல்லை. ரெண்டு பேருமே டாப் விக்கெட் எடுத்த லிஸ்ட்டில் முதல் அஞ்சு பேத்துக்குள்ள கலீலும் நூறு அகமது ரெண்டு பேருமே பத்து பதினோரு விக்கெட் எடுத்து டாப் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஆறுதலான விஷயம் சிஎஸ்கே பொறுத்தவரை இது மட்டும்தான். தோனியை பற்றியான விமர்சனங்கள் அதிகமாயிருச்சு. தோனி வந்து என்னைய கேட்டால் இருக்கிற மரியாதையை காப்பாற்றிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இங்கே தோனி வந்தாலே போதும், களத்தில் நின்னாலே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ எல்லாம் வந்து அந்த கிரேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த நேரம் தோனி இந்த மற்ற விஷயங்களெல்லாம் எதை பற்றியும் யோசிக்காம எப்படி இன்டர்நேஷ்னல் cricket டில் ஓய்வு பெற்றாப்லையோ அதே மாதிரி மரியாதையோட ஓய்வு பெற்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேங்க. இதோட அப்படியே வந்து ஓய்வு பெற்று அணியை வந்து மென்டார் இல்லாட்டா அந்த மாதிரி ஏதாவது ஆலோசகர் அந்த மாதிரி ஒரு பணியில் இருந்து சிஎஸ்கேயை வழி நடத்தலாம் அப்படிங்கிறது சிஎஸ்கேயை விரும்புகிற தலையை விரும்புகிற நம்மளை மாதிரி ஒருத்தருடைய நம்மளை மாதிரி ரசிகர்களுடைய ஒரு ஆதங்கமாக இது இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.